ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் ரேட்ஸ்கூட்ஸ்ல இருந்து மாறன் தனலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி ஆறு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு தற்சமயம் ஆண் வாரிசை ஈன்றெடுத்து வந்து அம்மனுக்கு மாசி அமாவாசை நன்னாளான இன்று அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. அதே போல அவர் வந்து தனியார் தொலைக்காட்சியில தொகுப்பாளராக பணியாற்றி இருந்தாங்க. அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க குலதெய்வத்திற்கு பிறகு ஒரு தெய்வத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்காம வழிபாடு செய்வாங்கன்னா அது நம்ம சேலத்து மகமாயி தான். ஏன்னா உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத அழகான ஆண் வாரிசு அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. ஆறு ஆண்டு காலம் ஒவ்வொரு மாசம் எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. நம்ம சேலத்து மகமாயி கலியுக கண்கண்ட தெய்வமாக இருந்து முதல் மாதமே வரம் கொடுத்த இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. அதே போல அம்மனுக்கு வேண்டுதல் கடனாக எடைக்கெட துலாபாரமும் காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.